மண் மொழி மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையை விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லட்சுமணன் குடும்பத்தினர் அனைவரும் கழக உறுப்பினர்களாக புதுப்பித்து இணைத்துக் கொண்டனர். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரிலும் மண்டல பொறுப்பாளர் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரிலும் மண் மொழி மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையை பொதுமக்களிடம் வீடு வீடாகச் சென்று கோரிக்கைகளை கேட்டு விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் சேர்த்து வரும் நிலையில் விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளரும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லா லட்சுமணன் அவர்கள் தங்கள் குடும்பத்தினர் அனைவரையும் மண் மொழி மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு திமுக கட்சியில் உறுப்பினர்களை புதுப்பித்து சேர்த்து கொண்டனர்.